அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வு என்னுடைய வீட்டில் நடந்தது. அது என்னன்னா, நேற்று எனக்கு நான் மிகவும் மதிக்கக்கூடிய நிறைய திருப்பணிகள் செய்தவரும் செய்து கொண்டிருப்பவருமான திருக்கோஷ்டியூர் மாதவன் சுவாமிகள் ஃபோன் பண்ணுறாங்க. என்னை எப்போவுமே ஆண்டாள் செல்லப்பிள்ளைன்னு தான் சொல்லுவார். அப்போ கேட்டோன்னே எங்கே இருக்கீங்கன்னு கேட்டோன்னே, நான் மாதிரி இங்கே இருக்கேன், மாதிரி நான் வந்து திருக்கோஷ்டியூர் போயிட்டுருக்கேன் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்துன்னு சொன்னாங்க. சாமி நம்ம வீட்டுக்கு அது மாதிரி எதுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, இது மாதிரி இருபத்தஞ்சாந்தேதி ஃபங்க்ஷன் இருக்குது திருக்கோஷ்டியூரில், நீங்கள் வரணும், உங்களை இன்வைட் பண்ணணும், நானும் கோவில் சூப்பரண்டன்ட் இஓ வந்து இன்வைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் சொன்னாங்க. சாமி நான் இங்கே தான் இருக்கேன், இன்விடேஷன்லாம் வேணாம், ஆனால் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வர்றது விசேஷம் அப்படின்னு சொன்னோடனே அப்போது நான் இன்றைக்கி வரேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். சரியாக ஒரு மூணு மூன்றரை மணிக்கு வந்தாங்க. மூணுலேருந்து மூன்றரைக்குள்ளே வந்து ஒரு ஒரு ரெண்டரை கிட்டத்தட்ட ஆறே கால் வரைக்கும் இருந்தாங்க. அவங்களும் அவங்க கூட திருப்பதி கோயிலில் ஏகாங்கியாக இருந்த ஸ்ரீவத்சன் அவர்களும், ஸ்ரீவத்சன் எனக்கு நல்ல பழக்கம் உண்டு, ரொம்ப அருமையான மனிதர். அவரும் அவங்க தம்பியும் வந்து ஏகாங்கியாக இருந்தாங்க திருப்பதியில். பெருமாள் பக்கத்துலேருந்து கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம், அது எல்லாருக்கும் அவ்வளோ லேஸில் கிடைக்காது. ரொம்ப அற்புதமான மனிதர். இன்ஃபேக்ட் அவங்க திருப்பதிக்கெலாம் போகும்போது என்னை கூப்பிடுவார். இல்லை திருப்பதிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வரும்போதெல்லாம் கேட்பார், எங்கள் கோயிலுக்கு வரமாட்டிங்களா அப்படின்ட்டு. எனக்கு ஆண்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அந்த பிரார்த்தனைக்காக நான் பெருமாளை பார்க்க போகும்போது அவர் இருந்துட்டு எனக்கு எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்த நிகழ்வுகள்லாம் ஞாபகம் வந்தது. ரெண்டாவது எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு சுதர்சன ஹோமம்லாம் பண்ணியிருக்கார். ஸோ அதனால் நல்ல பழக்கம் உண்டு. அவர் திரு திருக்கோஷ்டியூர் மாதவன் சுவாமிகள், அப்புறம் அந்த கோயில் சூப்பரண்டும் வந்திருந்தாங்க. ஒரு பெரிய பூஜை பண்ணி திவ்ய பிரபந்தம் சொல்லி, அதுக்கப்புறம் திருப்பாவை முப்பதும் சொல்லி, அந்த இன்விடேஷனை எனக்கும் என் மனைவிக்கும் நண்பர் நாகராஜன் அவர்களுக்கும் என்னுடைய மூத்த சகோதரர் அப்புறம் திரு சக்திவேல் அவர்களுக்கும், ரெண்டு பேருமே நம்ம மூத்த சகோதரர்கள் தான், நாலு பேரையுமே இன்வைட் பண்ணாங்க. ஏன்னா இந்த திருக்கோஷ்டியூர் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் முழு கிரெடிட்டும் திரு நாகராஜன் அவர்கள் தான் சேரும். ஏன்னா ஃபுல் டைம் அந்த ஜாப் எடுத்து பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் இதை அப்படியே கடந்து போயிடலாமா, வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவங்க எப்படி வந்து கூப்பிட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு மேலே பழமையான பெருமாள், பெருமாளுடைய அதாவது பூதேவி ஸ்ரீதேவி சமுதாய சமேத பெருமாளுடன் வந்து அதுக்கு அர்ச்சனை பண்ணி ஏகப்பட்ட மாலைகள், அழகர் கோயிலேருந்து மாலை, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மாலை கிளி, திருக்கோஷ்டியூர்லேருந்து மாலை கிளி, ஸ்ரீரங்கத்துலேருந்து மாலை, திருக்கோஷ்டியூர்லேருந்து மாலை மட்டும் குங்கும அர்ச்சனைலாம் பண்ணி நிறைவாக எல்லாமே கொடுத்தாங்க. அங்கே எங்களோட வீட்டு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு இந்த பால் காய்ச்சதுக்கப்புறம் அந்த படிக்குன்னு பெரிய மாலை போட்டதில்லை, ஸ்ரீரங்க மாலை தான் வந்து இந்த இன்றைக்கி அந்த படிமாலையாக என்னோடய வீட்டில் அலங்கரிச்சிட்ருக்கு. அது ரொம்ப மகிழ்ச்சி. இதில் என்ன ஒரு விஷயம்னா, சமீபத்தில் தான் என்னுடைய சென்னை வீட்டிலேருந்து தென்காசி வீட்டுக்கு சால கிராமங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அம்மானா டெய்லி கழுவாங்க, டெய்லி பூஜை பண்ணுவாங்க. அந்த அந்த சாலகிராமம் இங்கே கழுவி வச்சதோட சரி, அதுக்கு பால் ஊற்றி யாரும் பண்ணலை. நான் யோசிச்சிட்டே இருந்தேன், என்னடா இதுக்கு இன்னும் ஒரு தீபாராதனை அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு பத்து நாளாக அது அந்த திங்கிங் இருந்தது. அது வந்து அதுக்கு அதுக்கு தான் முதல் மரியாதை அந்த சாலகிராமத்துக்கு தான் இன்றைக்கி. அந்த அதே போல் எங்கிட்ட எங்கள் வீட்டில் ஒரு பெருமாள் ஃபோ படம் இருக்குது. அந்த பெருமாள் படம் என்னுடைய அன்பு சகோதரி திருமதி மஞ்சுளா, ஆவடியை சேர்ந்த, சென்னை ஆவடியை சேர்ந்த மஞ்சுளாவும், என்னுடைய அன்பு சகோதரர் சென்னையை சேர்ந்த திரு சாலமன் கிறிஸ்துவ நண்பர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறத்தாழ ரெண்டு லட்ச ரூபா இருக்கும் அந்த அதோடைய விலை மட்டுமே. அது ஒரு வரைந்த பெருமாள் படம், அதை வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அந்த பெருமாளுக்கும் நாங்கள் பால் காய்ச்சதுக்கப்புறம் வந்து பெருசாக மாலை மரியாதைலாம் கிடையாது. அவர் தனக்கான துளசி மாலையை இன்றைக்கி வந்து பிரமாதமாக போட்டு வாங்கிட்டார். என் நண்பர் ஒருவர் சொல்வார் எப்போதுமே, பெருமாள் தனக்கு என்ன வேணுமோ அவர் அதெல்லாம் தானாக பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நடந்தது. இதில் வந்து எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, எங்கள் வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டூல் பண்ணோம். ஒரு ஸ்டூல் வந்து இந்த பெண்கள் உட்காந்த மாதிரி தோசை விடுறதுக்கு, இந்த இட்லி பண்ணுறதுக்கு, அந்த கிச்சனில் உட்காந்து வேலை பார்க்குறதுக்காக. இன்னொரு ஸ்டூல் பண்ணியாச்சு, அது மேலே யாரும் ஏறி கூட நிற்கல. அந்த ஸ்டூல் ஒரு ஓரமாக இருந்தது. எனக்கு நல்லா தெரியும் அந்த விஷயம். நான் என்ன பண்ணேன், ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட ஆண்டாள் கேலண்டரை கீழே கிடந்தது, அதாவது வந்து அந்த பண்டிலில் கிடந்தது, எல்லாத்தையும் பிரித்து ஸ்டூல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டூல் எல்லாத்தையும் அது மேலே அடுக்கிட்டேன். ஒன்லி ஆண்டாள் கேலண்டர், கேக்லாம் தனியாக இருந்தது, அதில் மாட்டக்கூடிய நம்பர்ஸ்லாம் தனியாக இருந்தது, அந்த டேட்ஸ்லாம். அது வந்து சமீபத்தில் தான் வந்து இந்த வா அந்த வாஸ்து கிளாஸு மணி ஒர்க் ஷாப்புக்கு வந்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தோம். அப்புறம் இப்போ பத்துக்காணி போனப்போ கொஞ்சம் கொடுத்தோம்.
இன்னொரு மு இருபது முப்பது தான் மிச்சம் இருக்கும். அது வந்து தனியாக ஒரு டேபிளில் அதுக்குன்னு இடம் க்ளீன் பண்ணி கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணி அது உள்ளே வச்சாச்சு. அந்த ஸ்டூல் வந்து அதுக்கு அப்போவும் வந்து அது தனியாக இருந்தது, அது யாரும் தொடலை. அந்த மாதவன் சுவாமிகள் வந்த உடனே இந்த பெருமாளையும் தாயாரையும் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டூல் வேணும் அப்படின்னார். கரெக்டாக இந்த ஸ்டூல் தான் போச்சு. அதாவது ஆண்டாள் வந்து அது வந்து கேலண்டரை வந்து ஒரு பேப்பர் குப்பைன்னு நினைக்கலாம். ஆனால் நான் வந்து அதை தாயார் நினைக்கிறேன், உயிரோடு நினைக்கிறேன். அந்த தாயார் வந்து கிட்டத்தட்ட இப்போ என்ன ஆச்சு, ஜனவரி ஒன்று, இன்றைக்கி ஏப்ரலில் பதினெட்டு ஆயிடுச்சு. ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜனவரி பத்துலேருந்து அந்த கேலண்டர் அங்கே தான் இருந்தது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் தாயார் அங்கே வாசம் செஞ்ச இடத்துக்கு பெருமாள் தேடி வரார் அப்படின்றதான். இது அப்படியே ஒரு புலகாங்கிதம் அடைக்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு அடைந்த விஷயம். எனக்கு ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன், ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா அந்த திருக்கோஷ்டியூர் மாதவன் சுவாமிகள் எப்பவுமே சொல்லுவார், ஆண்டாளுக்கு வந்து குலதெய்வம் வந்து அழகர். ஆக்சுவலாக ஆண்டாளுடைய வீட்டு தெய்வம், பெரியாருடைய குலதெய்வம் வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி நாராயணன் தான் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டாளுக்கு குலதெய்வம் வந்து அழகர். ஆண்டாளுக்கு வந்து இஷ்ட தெய்வம் பார்த்திங்கன்னா திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள். ஆண்டாளுக்கு பதி தெய்வம் அப்படின்னு மொத்தம் நாலு தெய்வங்கள் உண்டு. பதி தெய்வம் அப்படின்னு சொல்கிறது வந்து கல்யாணம் பண்ணது யார்? ரங்கநாதர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். அதே போல் அவளுக்கு வந்து பிரார்த்தனை தெய்வம்னு ஒரு தெய்வம் உண்டு. அது யாருன்னா திருப்பதி ஏழுமலையார். அப்போ இந்த நாலு பெருமாளுமே வந்து ஒரு மாதிரி கனெக்டட் வித் ஆண்டாள். இப்போ உதாரணத்துக்கு திருக்கோஷ்டியூர்லேருந்து மாதவன் சுவாமிகள் வராங்க. சம்மந்தமே இல்லாமல் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் பூர்வீகமாக கொண்ட பூஜை கைங்கரியங்கள்லாம் பிராப்தம் கொண்ட அந்த அவங்களுக்குன்னு கடமையெல்லாம் உண்டு அந்த கோ ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில். அந்த கோயிலை சேர்ந்த ஸ்ரீ ஸ்ரீவத்சன் வராரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு மாலை, அது ஆண்டாளுக்கு சாத்தின துளசி மாலை தான் கொண்டு வந்து போடுறாங்க. அகெயின் வந்து அந்த அதாவது அழகர் கோயிலேருந்து இவர் வந்துட்டார், திருக்கோஷ்டியூர்லேருந்து இவர் வந்துட்டார், ரங்கநாதர் கோயிலேருந்து மாலை வந்துருச்சு. அது மாதிரி தாயாருக்கு சூட்டின துளசி மாலை வந்து பெருமாளுக்கு போயாச்சு. அது ஒரு மெஸ்மரைசிங்கான விஷயம். அது அது ஆண்டாள் வந்து ச ஒரு என்ன சொல்றது, நிதர்சனமான உண்மை. நேற்று கூட ரங்கராஜ் பாண்டியோட ஒரு பேட்டி பார்த்தேன். ஆண்டாள் யார் வீட்டில் இருக்காலோ அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆண்டாள் யார் வீட்டில் இருக்கணும்னு எல்லார் வீட்லையும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆண்டாளை நினைச்சாலே நம்ம நல்லா இருப்போம், அவ்வளோதான், வேறன்ஸ் மேட்டர். அந்த வகையில் எனக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைந்தது. நல்ல பூஜைகள், நல்ல ஒளி, நல்ல வைப்ரேஷன். ஸோ இதுக்கு காரணமான அனைத்து உள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் வந்து இந்த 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 திருக்கோஷ்டியூரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஸ்பெஷல் thanks வந்து ஒருத்தருக்கு பண்ணணுன்னா யாருக்குன்னா ஏரியூர் ஜெயராமன். அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒருத்தர் தலைவராக இருப்பார். அந்த வகையில் ஏரியூர் ஜெயராமன் அவர்கள் தான் வந்து என்னை இந்த ப்ராஜெக்டை இன்வால்வ் பண்ணது. அது அஃப்கோர்ஸ் திருக்கோஷ்டியூர் மாதவன் சுவாமிகள் முதலே என்னை வந்து பார்த்துருந்தா கூட இவர் தான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நம்ம டீமை இன்வால்வ் பண்ணது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ நம்ம கொடுத்துருப்போம், நம்ம டீம் கொடுத்துருப்போம். நம்பர் த்ரீ வந்து செவர்கொடியோன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் சூப்பரண்டன்ட். இப்போ அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத வேறு கோயிலுக்கு பணிமாற்றம் பண்ணியிருக்காங்க. அவரும் வந்து ரொம்ப தரவுலி காட் இன்வால்வ்டு. அவருக்கு நன் நன்றி. எனக்கு அந்த அந்த கோயிலில் திருக்கோஷ்டியூரை பொறுத்த வரைக்கும் நம்பி அவருடைய வாரிசு நீக்கம் உண்டு. அந்த அவங்க ரொம்ப சுத்தமான பிராமணர்கள். மற்ற சில கோயில்களில் மாதிரி அந்த அட்டு அயற்சாட்டிலாம் கிடையாது. அவர் எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி ஒரே சிரிப்பு, எல்லா ஜாதி ஜாதிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரே மாதிரியான மரியாதை. பணம் இருக்குது பணம் இல்லை, தட்டில் என்ன போடுறோம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks இந்த இடத்துல. ஸோ ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ இந்த வாஸ்து கிளாஸ் நடந்தது. ஆக்சுவலாக அந்த கிளாஸில் ரொம்ப இம்ப்ரெசிவான ஆட்கள்லாம் ஒரு பதினஞ்சு பேர் நான் சொல்லலாம். அதில் ரொம்ப முக்கியமான நபர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏற்கனவே வாஸ்து உலகத்தில் நல்லா தெரிஞ்ச ஆள் ஜேபின்னா ஜெயபிரகாஷ் எல்லாருக்குமே தெரியும். அவர் எல்லாத்தையும் கிளாஸ் போயிருக்கலாம். பட் எனக்கு என்ன ஒரு விஷயம்னா அவரோட பேக்ரவுண்ட்லாம் எனக்கு தெரியாது. அவரை பற்றி ஒரு ஒரு முறை எனக்கு வேண்டப்பட்ட ஒரு ஃபாலோயரை, வேண்டப்பட்டனா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மீட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். அவங்க வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் அவரை மீட் பண்ணுறாங்க. அப்போ அவங்ககிட்ட பேசிக்கிட்ட விஷயத்த எனக்கு சொல்கிறாங்க. எனக்கு அவர் மேலே ஒரு மரிய பெரிய மரியாதை உண்டு. இப்போது அந்த கிளாஸ்க்கு வந்திருந்தார், மேல்மருத்துறை சேர்ந்தவர். எனக்கு வந்து சிலரை பார்த்தா ஒரு ஸ்பார்க் இருக்கும். அவர் வந்து பொதுவாகவே, நான் இதை யார்கிட்டையும் சொல்லலை, நான் அவர் வடமேற்கு சம்மந்தப்பட்டவர். அவர் பெரிய லெவலில் சாதிப்பார். You mark my words. வாஸ்து வேர்ல்டில் பெரிய வேக்கம் இருக்குது. I think அந்த இடத்துக்கு ஃபில்லப் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டெண்டராக திரு ஜேபி அவர்கள் இருப்பார்கள். அவங்க என்னுடைய என்னுடைய அட்வான்ஸ் விஷஸ். ரொம்ப எனர்ஜெ எனர்ஜெட்டிக் ஒரு பர்சனாலிட்டி, ரொம்ப நல்ல மனிதரும் கூட. மூணாவது வந்து நேற்று வந்து மானிய கோரிக்கை, சேகர் பாபு அவர்கள் வந்து இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கை வந்து சட்டமன்றத்தில் வைத்து பேசினாங்க.
அப்போ அவர் தான் அந்த கலைஞருடைய சமாதியை பார்த்துக்கிறது. அந்த சமாதியில் பூக்களால் கோயில் கோபுரத்தை போட்டிருக்காங்க. அது வந்து சேகர் பாபு போன்ற ஆட்கள் ஒரு நல்ல நாலேஜபிள் பர்சன், அவர் இந்த தப்பை பண்ணியிருக்கக்கூடாது. அவர் மேபி ஒரு முறை வந்து நான் அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்துனாரு. அது வாக்கு வங்கிக்காக ஒரு அரசியல்வாதி அதை பண்ணலாம். ஆனால் இவர் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டராக இருந்துக்கிட்டு அந்த விஷயத்தை அவர் அன்னைக்கு பண்ணிருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், கோபுரம் என்பது வந்து இந்து மக்களுடைய மனசுக்குள்ளே நிற்கக்கூடிய விஷயம். கோபுர தரிசனம், பாப விமோசனம் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு கோபுரத்தை வந்து அந்த சமாதி மேலே போட்டிருக்கிறதை தவிர்த்திருக்கலாம். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யாராவது நல்ல ஆலோசகர்கள் அவருக்கு ஆலோசனை சொன்னால் நல்லாயிருக்கும். அதே போல் திரு பொன்முடி அவர்கள், வில்லாதி வீர வில்லாதி வில்லன் விழுப்புரம் பொன்முடி, அதாவது ஆர்ப்பாட்டம், பதவி விலகணும், ஏடிஎம்கே, விஹெச்பி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி எல்லா கட்சிகளும் சொன்னாலும் தெய்வமே ஆனந்த் வெங்கடேஷ்ன்ற ஒரு ஜட்ஜு வாயிலாக பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க நேற்று. I am so happy. நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த அந்த ஜஸ்டிஸ் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எனக்கு தெரிஞ்சு இந்த அணையப்புற விளக்கு பிரகாசமாக எரிஞ்ச அப்புறம் டமால்னு அணைஞ்சிரும். இப்போ அணையப்புற விளக்கு பேசியிருக்காரு, என்ன நடக்குதுன்னு நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். கடவுளுக்கு தான் வெளிச்சம், நல்லதே நடக்கும், நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அண்ட் நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, நிதானமாக இரு, கொஞ்சம் ஸ்மார்ட்டாயிரு அப்படின்னு வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதுக்கு வந்து ஒரு உதாரணமாக ஒரு கதையை வந்து படிக்க நேரிட்டது. அந்த கதை சின்ன கதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஒரு பெரிய குரு, அவருக்கு ஒரு அம்மா. அந்த குரு ஞான மார்க்கத்தை நோக்கி போயிட்டதால அந்த அம்மா அந்த பொறுத்த வரைக்கும் அந்த ஊரில் மரியாதைக்குரிய பெண்மணி. எல்லாரும் பயங்கர ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, ரொம்ப அன்போடு இருப்பாங்க, எல்லாருமே மரியாதையாக இருப்பாங்க. குறிப்பாக யாரெல்லாம் வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு போகிறாங்களோ அந்த அம்மாக்கிட்ட வந்து பொருளை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா வீட்டில் வச்சுட்டா திருடங்கள் வந்துடுவாங்க. இந்த அம்மாட்ட கொடுத்தா எப்படி கொடுத்தோமோ அப்படியே வரும் அந்த பொருட்கள். அந்த நம்பிக்கை அந்த அம்மா மேலே இருந்தது. ஏன்னா அவங்க பையன் ஒரு குரு அப்படின்னும் போது அந்த குருவுக்கு அந்த வய இந்த வயிற்றுல இருந்த அந்த அம்மாவோட வயிற்றுல இருந்தால இவங்க ஒரு ஒரு கிரேட் சோல், இவங்க ஒரு பெரிய ஆள் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மக்கள் அதை பின்பற்றி வந்தாங்க. ஒரு முறை ரெண்டு நபர்கள் வந்து ஒரு பெட்டியை கொடுப்பாங்க, பத்திரமா வச்சுங்க நான் வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் கழித்து அதில் ஒரு நபர் வந்து பெட்டியை கேட்பார், இந்த அம்மா கொடுத்துருவாங்க.
ஒரு வாரம் கழித்து இன்னொரு நபர் வந்து வருவார், வந்து பெட்டியை கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் பெட்டியை ஏற்கனவே கொடுத்துட்டேனே உன் கூட வந்த நண்பர்கிட்ட அப்படின்னோடனே, அறிவு இருக்கா, சோத்தை தின்றியா என்ன தின்ற, நீ எல்லாம் பெரிய மனுஷியா, உன் வயிற்றுலேயே அந்த குரு பிறந்தான், உனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சூடு சொரணை கிடையாது, இறக்கம் கிடையாது, மனசாட்சி இல்லை, என்கிட்ட கொடுக்க வேண்டிய பொருளை எப்படி அவன்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு உடனே, வா நம்ம ராஜாட்ட போய் நீதி கேட்போம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு கூப்பிடுவான் அந்த அம்மாவை நீதிக்காக. அந்த அம்மா பயந்துருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே, இந்த பின்னாடி தன்னுடைய பையனுக்கு ஒரு சீடன் ஒருத்தர் இருப்பான், அவங்ககிட்ட போய் இப்போ நடந்ததை சொல்லுவாங்க. உடனே அவன் சிரிப்பான் அந்த பையன், அம்மா இது என்னம்மா இதை போய் நீங்கள் பயந்துக்கிட்டு, உங்களோட நேர்மை எல்லோருக்கும் தெரியும், உங்களுடைய நீங்கள் ஒரு பரிசுத்தமானவர்கள், பரிசுத்தமானவர், இவனுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம், நீங்கள் வாங்க நான் பேசிக்கிறேன் தம்பி, நீங்கள் எதுவும் சண்டை கிண்டை போட்டு பிரச்சனை இன்னும் பெருசாகிட போகுதுப்பா, ராஜா வரைக்கும் போகணும்னு வேறு பயமுறுத்துறான் அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, என் கூட வாங்க. அப்போ அந்த குட்டி சீடன் என்ன கேட்பான்னா, என்னப்பா பிரச்சனை, இது போல் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு பெட்டியை கொடுத்தோம் ஒரு ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. போன வாரம் வந்து அந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் என் நண்பன் வந்து அந்த பெட்டியை வாங்கிட்டு போய்ட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆக்சுவலாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்தால் தான் கொடுத்துருக்கணும், இவங்க கொடுத்த தப்பு, இவங்க அப்போ பொய் சொல்கிறாங்களோன்னு பயமாக இருக்குது, அதனால தான் ராஜாட்ட கூப்பிட்டேன். அப்போ அந்த குட்டி சீடன் சொல்லுவான்னா, அதாவது இவங்களோட பையன் எவ்வளோ பெரிய ஞான ஒளி, ஞான பழம்பு, அவங்க எப்படிப்பா தப்பு பண்ணுவாங்க, அதெல்லாம் கவலைப்படாத, அந்த பெட்டி பத்திரமா அம்மாட்ட தான் இருக்குது, அம்மா வயசானதால் கொஞ்சம் புத்தி பேலிச்சு ஏதோ சொல்லிட்டாங்க, நீ ஒன்று பண்ணு, நீ இப்போ ரூல் என்ன, ரெண்டு பேரும் வந்தால் தானே கொடுக்கணும், நீ போய் உன் நண்பனை கூட்டு வா, பெட்டி கட்டாயம் கிடைக்குன்ட்டு. அவன் ஸ்பீச்லெஸ் ஆப்போசிட்டில் இருந்தவன். ஏன்னா இது வந்து அவன் நண்பனை கூட்டு வந்தால் அவன் எடுத்து போன பெட்டி அவன் தான் எடுத்துகிட்டு போனான்னு தெரிஞ்சிடும், நண்பனை போய் கூட்டு வர முடியாது, ஸோ இந்த அம்மாவையும் சண்டை போட முடியாது, தலை தொங்கி அவன் பாட்டு போயிட்டானான். அப்போது ஆபத்தான இக்கட்டான மோசமான காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கடவுள் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு யார் மூலமாவது ஒரு குறிப்பை கொடுத்து, இல்லை அவரே நின்று அந்த குறிப்பை எடுத்து மற்றவங்கள்ட்ட எடுத்துரைத்து உங்கள் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுப்பார். அதுக்கு ஒரே விஷயம், நிதானமாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமை இழக்க வேண்டாம், நல்லதே நடக்கும், எப்போதுமே நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். அந்த வகையில் நீங்களும் இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. இந்த அருமையான ஒரு கதைக்கு நடுவில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன்.
சில பணக்காரர்களுக்கு இந்த செய்தி, இது நான் ரொம்ப வருத்தத்தோட சொல்கிறேன், ரொம்ப பெயின்ஃபுல்லான செய்தி. பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் அதிகம் வேண்டாம், பேச்சு அதிகம் வேண்டாம். ஏன்னா தாய் கொண்டு வந்ததை நோய் கொண்டு போயிடும். நிறைய பேச்சுகள், நான்லாம் வந்து நிறைய இடங்களில் மன சங்கடப்பட்டிருக்கேன். இந்த இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கூட எனக்கு அந்த சங்கடம் இருந்தது. அதாவது அந்த பணக்காரர்கள் அந்த ஆட்டிடியூடை வந்து காமிக்கும்போது அவங்களுக்கு என்ன புரியலன்னா, நம்ம எப்போதுமே அந்த இடத்துல நின்றுடும் நின்று நிற்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து வாய்ப்பே இல்லை ராசா, வாய்ப்பே இல்லை. ஆகவே பணம் வரும்போது குணமும் நமக்கு இருக்கணுன்றதை புரிந்து கொள்ளுங்கள். பணம் வரும்போது குணம் இல்லாவிட்டால், அடுத்தவனை மட்டம் தட்டி பார்க்க பழகிட்டிங்கன்னா, அடுத்தவனை கேவலப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இவை அனைத்தும் உங்களை பல நூறு மடங்காக திரும்ப பத்திரமாக வந்தடையும். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுறைக்கும் என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.